சதவீதமும் அதே போன்ற இரண்டாம் தடவையாக ஐந்து சதவீதமும் மூன்றாவது தடவையாக நான்கு சதவீதம் என்று சொல்லி எனக்கு ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு இந்த விடியாத அரசு மின்கட்டணத்தை ஏற்றி மக்கள் மீது ஒரு கடன் சுமையை இன்றைக்கு திணித்திருக்கின்றனர் பொதுவாகவே ஒரு மின்சார வாரியம் என்பது ஒரு லாப நோக்கத்தோடு செயல்படுகின்ற நிறுவனம் கிடையாது அது ஒரு சேவை நிறுவனம் எங்களுடைய ஆட்சி காலத்தில் கூட மின்சார வாரியத்திற்கு நஷ்டம் இருந்தது ஆனால் நஷ்டம் இருந்தாலும் கூட அந்த நஷ்டத்தை வந்து சரி கட்டி அரசை பொறுத்தவரையில் மானியம் கொடுக்கும் இதெல்லாம் வந்து வழக்கமாக வந்து எப்போதுமே வந்து செய்யுது ஆனால் இப்போது இருக்கின்ற இந்த அரசு ஏதோ சமூக நீதி நாங்கள் தான் காக்கின்றோம் என்ற வகையில் தம்பட்டம் கொடுக்க தம்பட்டம் அடித்துக் கொண்ட அரசு இந்த மூன்று வருடத்தில் மட்டும் ஒரு ஐம்பது சதவீத அளவுக்கு மொத்தமாக இன்றைக்கு மின்சார கட்டணத்தை ஏற்றி இருப்பது என்பது மக்களை மிக மிக வந்து ஒரு பாதிப்படைகின்ற வகையிலும் ஒரு விலைவாசி உயர்கின்ற சூழ்நிலையும் பல சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பாதிப்பு முழுமையாக அவர்கள் வந்து ஒரு செயலற்ற நிலைமையிலே கொண்டு போய்விடுகின்ற ஒரு தன்மை தான் ஏற்படும் எனவேதான் இந்த மின்சார வாரியம் அதை வந்து ஒரு சீர்படுத்தி செமைப்படுத்தி ஒரு நிர்வாகத்தை செமைப்படுத்தியிருந்தால் நிச்சயமாக வந்து கட்டணத்தை ஏற்படுத்திருக்கிறது ஆனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால் மின்சார உயரத்தை பொறுத்தவரை இன்றைக்கு ஒரு மிஸ் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு நிர்வாகத்தை பொறுத்தவரை ஒரு முழுமையான அளவுக்கு வந்து ஒரு சீர்படுத்தாமல் ஒரு சீரழித்து அதன் மூலம் அவர்களுக்கு தெரிந்த ஒரே வித்த என்ன சொன்னா உடனே மின்சார கணத்தை ஏற்று அதுதான் அவர்களுக்கு தெரிந்த ஒரே விஷயம் பல பொருளாதார வலுநில போட்டாங்க இவங்க அந்த பொருளாதார வலுநிலை குழு போட்டவங்க இவங்க பொதுத்துறை நிறுவனங்கள் லாபகரத்தில் இயங்குவதற்கு என்ன செய்யலாம் அதற்கு ஒரு குழு தமிழ்நாடு வந்து ஒரு பொருளாதார ஏற்றம் காணுவதற்கு என்ன செய்யலாம் அதுக்கு ஒரு குழு அந்த இரண்டு குழுக்களும் என்ன செய்யுது இன்னைக்கு இன்னைக்கு சாதாரணமா வந்து விலை ஏற்றுறது அவங்களுடைய அட்வைஸா இது யார் வேணாலும் செஞ்சிட்டு போவாங்களே எந்த வகையில அந்த மின்சார வாரியத்தை வந்து நடத்தினா மின்சார கட்டணத்தை ஏத்தாம மக்களுக்கு சீரான மின்சாரம் கொடுக்க முடியும் என்ற வகையில ஒரு ஆராய்ந்து அறியாமல் இன்னைக்கு வந்து மூணு வருஷத்துல ஏறக்குற ஐம்பது சதவீதம் ஆச்சுன்னா ஒருத்தர் ஆயிரம் ரூபாய் கட்டுறாங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறது ரெண்டாயிரம் ரூபா கட்டணும் நாலாயிரம் ரூபாய் கட்டணும் இன்னைக்கு என்ன இன்னைக்கு பஸ் கட்டுறது சொத்து வரி உயர்வு வீட்டு வரி உயர்வு பால் விலை உயர்வு இப்படி பல்வேறு வரி உயர்கள் இப்போ தேர்தல் குடிஞ்சோன்னா மின்சார கட்டணம் இப்போ இன்னும் வந்து இந்த பரிசு இந்த பரிசு கொடுத்துட்டு இது அடுத்த பரிசா இப்ப பேருந்து கணக்கு பரிசா கொடுக்க போறாங்க அப்பவே சொன்ன தேர்தல் காலத்தில் இந்த புத்திகட்ட ஆட்சிக்கு புத்தி வந்து மக்களை பற்றி சுமை கொடுக்காம நாம ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுக்கணும் மக்களுக்கு எந்த பாதிப்பு வராமல் செய்யணும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராமல் இருந்து மக்களை காப்பாற்றணும் கலாச்சாரம் சாவு பார்த்தோம்னா எழுபது ஆகிப்போச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மாசத்துல இந்த இருநூறு இந்த வருஷத்துல மட்டும் இருநூறு நாள்ல ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலைகள் சட்ட ஒழுங்கு அப்படி மோசமா இருக்கு அப்போ மக்கள் பொறுத்தவரில் அன்றைக்கே நாங்க சொன்னது புத்தி வர்ற மாதிரி இந்த அரசாங்கத்துக்கு பண்ணுங்க அப்படியாவது இந்த சூடு சொன்ன அரசாங்கத்துக்கு உரைக்கும் எனவே அவர்கள் வந்து திருந்துவார்கள் பஸ் கட்டத்தை ஏற்ற மாட்டாங்க மின்சார கட்டணத்தை ஏற்ற மாட்டாங்க சட்ட ஒழுங்கு ஏதோ மக்கள் பாடங்க நமக்கு அந்த வகையில் நம்ம வந்து சட்ட ஒழுங்கு பராமரிக்கணும் அந்த புத்தியாவது உரம் ஆனா மக்கள்லாம் ஓட்டு வந்து திமுக திமுக கூட்டணி போட்டதுனால திமு தாஸ்தி ஆயிடுச்சு இந்த அரசாங்கத்தை என்ன ஆயிடுச்சு திமுரு தாஸ்தி ஆயிடுச்சு யாரும் கேள்வி கேக்கறது இல்ல உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறனா அந்த ஆயிரம் ரூபாய் டாஸ்மாக்ல இருந்து சரக்கு வந்து ஆயிரம் ரூபாய் அப்படியே திரும்பி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சொத்து வரி கட்டணத்துல இருந்து ஏத்தி அதுல இருந்து கொடுக்குற உங்களுக்கு உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேனா மின்சார கட்டணத்தை ஏத்தி அதுல இருந்து எப்படி எப்படிப்பட்ட நம்ம பணத்தை வாங்கி நமக்கே கொடுக்கற ஒரு திறனற்ற அரசாங்கம் தான் இன்னைக்கு ஆண்டு இன்னைக்கு அதனாலதான் இன்னைக்கு மக்களை பொறுத்தவரை பரிசுகள் பண்ணிட்டு கேள்விப்பட்டேன் அதுவும் அது ஒரு பரிசு காட்டு மக்களை பற்றி கவலைப்படாமல் ஒரு சர்வாதிகார போக்கோட நம்ம என்ன செஞ்சாலும் கேட்கறது தமிழ்நாட்டில் ஆள் இல்லை அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு இந்த விடியாத அரசு ஒரு சர்வாதிகார அரசாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது எனவேதான் தமிழ்நாடு முழுவதும் கிடைக்கின்ற வகையில் மாணவிகளின் கழக பேரில் எழுச்சியோட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது நம்முடைய சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வடசில் தெற்கு கிழக்கு மாற்றம் இன்றைக்கு நடைபெற்று பெருந்திரளாக இன்றைக்கு கழகத்தோடு பொதுமக்கள் அனைவருமே இன்றைக்கு கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள் அம்மா உணவகம் மூணு வருஷம் கண்ணு தெரிஞ்சுதா திரு மு க ஸ்டாலினுக்கு கண்ணு தெரிஞ்சுதா அம்மா உணவகம் கண்ணு தெரியலையே தூங்கிட்டு இருந்தாரு அவரு திடீர்னு விழிச்சு பார்த்தாரு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது பேர் நல்ல பேர் இருந்தது அம்மா உணவகம் அச்சய பாத்திரம் திட்டம் அது அச்சய பாத்திரம் அல்ல அல்ல குறையாத மாதிரி எப்ப போனாலும் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு சாதாரணமா ஒரு பதினஞ்சு இருபது ரூபா இருந்தா அவங்க வந்து காலை மதியம் மாலை எல்லாமே வந்து அவங்க சாப்பிட்டுல அவங்க அந்த அளவுக்கு ஒரு திட்டம் அதை வந்து ஏ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட அம்மா உணவு தமிழ்நாட்டுல போஸ்ட் பண்ணீங்க சரி மூணு வருஷத்துல புது அம்மா உணவங்க கிறந்தீங்களா இதே மேயர் எத்தனை தடவை போய் இன்ஸ்பெக்ட் பண்ணிருக்காங்க சொல்லுங்க ஒரு நாளைக்கு வந்து பல லட்சம் ரூபாய் நஷ்டம் நாங்களே நஷ்டத்தை பார்த்தா நாங்க வந்தா செயல்படுத்தணும் அது வந்து ஒரு ஒரு ஏழை நடுத்தர மக்களுக்கு வந்து பயன்படுத்த வகையில் ஒரு உன்னதமான திட்டம் அந்த திட்டத்தை வந்து மூணு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா வந்தவண்ணே இந்த ஆட்சி வந்து முதல் தாக்குதலே அம்மா உணவு தான் அடிச்சு நொறுக்கு நாங்க எல்லாமே சப்பாத்தி அப்புறம் வெரைட்டி ரைஸ் இட்லி சாம்பார் சட்னி எவ்வளவு ஐட்டம் கொடுத்தோம் ஆய்வு பண்ணிருக்காரு இன்னும் ஒரு மாசம் பொறுத்து பத்திரிகை போய் அம்மா உணவு பாருங்க எப்படி இருக்க அது ஒரு நாள் கூத்தாது அது ஒரு தேர்தல் சென்டர் நீங்க அம்மா உணவு உதாரணம் சரி லேப்டாப் ஏன் ஒன்னும் கொடுக்கல பேதம் பாக்கல லேப்டாப் கொடுத்துட்டாங்களா லேப்டாப் வந்து மாணவனுக்கு ஏன் லேப்டாப் கொடுக்கல சரி தாலிக்கு தங்கம் ஒரு பிளஸ் டூ முடிச்சா ஒரு டிகிரி முடிச்சா அவங்களுக்கு வந்து பணம் பிளஸ் டூ முடிச்சா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் டிகிரி முடிச்சா ஐம்பதாயிரம் ரூபாய் ஆனா பிளஸ் டூ முடிச்சாலும் டிகிரி முடிச்சாலும் ஒரு சவரம் அதை தங்கம் கொடுத்தது தங்கமான ஆச்சுன்னா தங்கத்தாரையை புரட்சி தாரையை அம்மாவோட ஆச்சு அதே நிறுத்தினீங்க இப்படி எத்தனையோ திட்டங்கள் நாங்க சொல்ல முடியும் அப்போ அதெல்லாம் பேக பார்க்கலையாப்பா எனவே ஒரு ஒரு அரசியல் கால் புணச்சு அம்மாவுடைய திட்டங்களை அம்மா சிமெண்ட் என்னாச்சு அம்மா சிமெண்ட் குடிநீர் இன்னைக்கு அம்மா சிமெண்ட் க்ளோஸ் பண்ணீங்க சரி அம்மா சிமெண்ட் க்ளோஸ் பண்ணீங்க ஒரு குடிநீர் ஒரு தனிப்பட்ட ஒரு மேல்மட்ட மேல்மட்டம்லாம் யார் தெரிஞ்சுப்பீங்க நீங்க இல்லையா அது நீங்களே ஃபில் அப் பண்ணீங்க அதை அந்த மேல்மட்ட குடும்பத்தில் இருக்க ஒருத்தர் வந்து அந்த தண்ணீர் கம்பெனி வச்சிருக்காரு மினரல் வாட்டர் கம்பெனி அந்த மினரல் வாட்டர் வந்து போனோம் நல்லா நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மீட்டிங்லாம் அந்த மினரல் வாட்டர் தான் இருக்கும் எல்லா பஸ் ஸ்டாண்ட்லயும் அந்த மினரல் வாட்டர் தான் இருக்கும் அந்த மினரல் வாட்டரு அது விற்கிறதுக்காக அம்மா குடிநீர் க்ளோஸ் பண்றீங்களா நியாயமா ஒரு குடிநீர் வந்து ஒரு நல்ல திட்டம் அந்த திட்டத்தை வந்து அம்மா கொண்டு வந்தாங்க தாக திட்டத்தை ஒரு குறைந்த விலைக்கு கொடுத்து பெரிய அளவுக்கு மினரல் வாட்டரு விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டீங்க இது வேதம் இல்லையா அம்மா குடிநீர் கொண்டு வாங்க அம்மா சிமெண்ட் அம்மா சிமெண்ட் கொண்டு வாங்க இதெல்லாம் வந்து வேதம் முழுக்க முழுக்க அரசியல் கால்பட்ச நல்ல திட்டங்கள் மூடி வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இப்ப என்னமோ வந்து சாத்தா வேதம் ஓது போல இன்னைக்கு வந்து ஸ்டாலினோ அவருடைய அமைச்சர சகாக்களை இன்னைக்கு வேதம் ஓதிட்டு இருக்காங்க நம்ம தயாரா இல்ல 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 இப்போ புதிய தலைமைச் செயலகம் மூடிட்டு என்ன பண்ண சொல்லுங்க ஏற்கனவே வந்து பிரான்சிஸ் டே வந்து பதினாறாம் நூற்றாண்டுல பதினாறு நாற்பதுன்னு நினைக்கிறேன் அந்த நூற்றாண்டுல கட்டின அழகான கோட்டை அது அது அழகா இருக்குல்ல அது அது தேவையில்லாத எதுக்கு போய் ஒரு ஒரு செகடேட் கட்டினீங்க அது ஒரு செக்ட் மாதிரி இருக்குது சோலா ஹோட்டல் நீங்க பார்த்திருப்பீங்க எவ்வளவு கதை நிறுணுத்தோட தனியா தான் டாடா கம்பெனி டாடா தான் அந்த நிறுவனம் எவ்வளவு அழகா கட்டிருக்காங்க அதை இந்த கிராண்ட் சோலா அந்த மாதிரி ஒரு அழகு இருந்தா கூட பரவாயில்ல அதை பார்த்தா அழகு இருக்காம ஏன் இதே வந்து அந்த புதிய தலைமைச் செயலத்துல நான் எம்எல்ஏ அப்போது அந்த நேரத்தில் வந்து ஒரு மூணு கூட்டம் அட்டன் பண்ணோம் நாலஞ்சு கூட்டாக தான் நடத்தினோம் திரும்ப கருணாநிதி இருக்கும்போதே சொன்னேன் நான் இந்த இதுக்குள்ளே வந்து பார்த்தா ஏதோ நாங்க வந்து சர்க்கஸ் கூடாரத்தில் வந்துவிட்டா மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீலிங் வருது சர்க்கஸ் கூடாரம் அதை பார்த்தா சர்க்கஸ் கூடாரம் மாதிரி தான் இருக்குது சர்க்கஸ் கூடாரம் மாதிரி தான் படுவேன் இது வந்து ஒரு அழகாக இருக்கா அந்த இது யூஸ்ஃபுல்லா இருக்கு நென்றதால் அம்மா வந்து உபயோகப்படு எல்லோருக்கும் பயன் பண்ணுறது இன்றைக்கி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எத்தனை பேர் உயிரை காப்பாற்றியிருக்கு கொரோனா காலத்திலயும் சரி மற்ற நேரத்திலும் சரி எவ்வளவு பேருடைய காப்பாத்தி இருக்கு அதனால எங்களை பொறுத்தவரை சரி ஒரு உருப்படி இல்லாத திட்டத்தை அவர்களுக்கு கொண்டு வந்தா அதை உருப்படியா மாத்தி மக்களுக்கு ஒரு பயன்பாடு அளிக்கிறது தான் எங்களுடைய வேலையை அண்ணா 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 லைப்ரரிய நாங்க எங்காச்சும் திறந்துதானே இருந்தது அத ஏற்கனவே அவருடைய தந்தையே எந்த அதாவது மு க தந்தை எந்த அளவுக்கு ராமரை கிரிட்டிசைஸ் பண்ணு தெரியும் உங்களுக்கு இதே வந்து பாத்தீங்கன்னா வந்து இது சேது சமத்த திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்த போது ராமர் என்ன என்ஜினியரா ராமர் என்ன எந்த என்ஜினியரிங் காலேஜ் படிச்சாரு அப்படின்னு சொன்ன வருது அது ஏன்னா இப்போ என்ன ரகுபதிக்கு புது பாசம் ராமர் மேல தெரியல அதனால அதையும் அதையும் ரகுபதி வந்து கணசிங்க அது ரொம்ப ரொம்ப தப்பு அது ஒரு அரசு ஊழியர் ஊழியர்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டு இருக்கணும் அதுதான் வந்து காலங்காலமா காலங்காலமா வந்து காலங்காலமா கடைபிடிக்கப்படுகிற ஒரு நீதி அப்படி இருக்கிற ஒரு நிலையில ஒரு மத்திய அரசு அரசு ஊழியர் போய் ஆர் எஸ் எஸ்ல சேரலாம் சொன்னாக்கா அது வந்து அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் ஏன்னா இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்ல ஆர் எஸ் எஸ் தான் உங்களுக்கு எல்லா விதமான ப்ரமோஷன் ஆர் எஸ் எஸ் ஆங்க வந்தாதான் உங்களுக்கு வந்து எல்லா சலுகையும் அப்படின்ற ஒரு ஒரு டிஸ்கிரிமினேஷன் சாதாரணமா வந்து அரசு ஊழியர் மத்தியில் ஏற்படுத்துறதுக்கு இது வந்து மத்திய அரசு செய்கின்ற ஒரு நடவடிக்கை தான் எனவே இது எந்த வகையிலும் சரி யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு அரசு தோல்ல விருப்பு அப்பாற்பட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கணும் இதுதான் வந்து எல்லோரும் எதிர்பார்த்தது இப்போ அந்த ஒருங்கிணைப்பு குழுவிலே பொதுச் செயலாளர் யாரு திரு துறைமுருகனை அவர் என்ன ஆச்சு தெரியல அவரு இப்ப ஏற்கனவே நான் வேற வந்து சொல்லி சொல்லி வச்சேன் ஏன் அவர் அண்ணா காலத்துல வந்து இருக்காரு அவர் வந்து அவங்க அப்பாவோட நெருங்கி பழகியிருக்காரு இப்போ இப்ப வந்து மு க ஸ்டாலின் இருக்காரு அவருடைய பொல்லாத நேரம் உதயநிதி தூதிப்பாட வேண்டியது இருக்கு அப்படி வாழ்நாள் முழுவதுமே கட்சி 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 திமுக உழைச்சி ஓடா போன அவர் பார்த்தா ஓடா போன மாதிரி தெரியல ஓடா போன ஒரு மனுஷன் ஒரு பழமணி சொல்றேன் அப்படிப்பட்டவருக்கு இன்னொரு துணை இன்னொரு துணை முதலமைச்சர் கொடுத்துட்டு போங்க இப்ப என்னன்னா இப்போ ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய கவலை என்னன்னா இன்ப நிதி வந்து ஆக்சுவலா ஏண்டா தேர்தல் வயசு அவருக்கு எத்தனை தெரியல எனக்கு இன்ப நிதி தேர்தல் நிக்க வச்சு அவர் ஒரு மேஜர் ஆயிருந்தா அவரே ஒரு டெப்டி சிஎம் ஆக்கியிருப்பாரு அவர் யாரு ஸ்டாலின் பொறுத்தவரை அவரும் ஒரு டெப்டி சிஎம் ஆக்கியிருப்பாரு அதான் அந்த ரெண்டு டெப்டி சிஎம் நான் என்ன சொல்றேன்னா அது உட்கட்சி வரும் நீங்க யார வேணா இப்போ சரி இப்போ இன்ப நிதி உதயநிதி மட்டும் என்னவா இருக்காரு இப்போ ஆங்கிலத்தில் டி பேக்டர் சிஎம் சொல்லுவாங்க அதாவது நிழல் முதலமைச்சர் அப்படித்தானே இருக்காரு இதன் முதலமைச்சர் அவரு தானே அவருடைய ஒரு ஒரு அரசியல் தெரியாதவர் அரசியல் படிக்காதவர் திடீர்னு வந்து ஒரே தகுதி மு க ஸ்டாலினுடைய அருமை என்ற ஒரு தகுதி அதை தவிர அதை தவிர வந்து வேற என்ன தகுதி வந்து உதயநிதிக்கு சொல்லுங்க அப்படி அந்த உதயநிதி திடீர்னு வந்தோம்னா எவ்வளவு பெரிய சீனியர்லாம் அவரை வந்து போய் புகழ் பாரு பாராளுமன்றத்தில் பாருங்க எல்லாமே உதயநிதி புகழ் தான் உறுதிமொழி எடுத்தாங்க அந்த அளவுக்கு மிக மிக வந்து ஒரு கேவலமான ஒரு ஒரு பதவிக்காக ஒரு தன்மானத்தை எழுக்கக்கூடாது என்ன பொறுத்தவரை பதவிக்காக ஒரு தன்மானத்தை எழுக்கக்கூடாது அந்த பதவிக்காக தன்மானமாவது எந்தமானது எனக்கு பதவிதான் என்ற அடிப்படையில் இன்னைக்கு உதயநிதி நாளைக்கு இன்ப நிதினா கூட அவங்க கால கழிவு கூட

அவர் வந்து படுகொலைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பேரணி நடத்தி அதன் மூலம் கருத்தை சொல்றாரு ஆத்ராட மக்கள் வந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் தாக்கப்படுகின்றார்கள் ஆக்ராட மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு தன்மை வந்து இத ஜிஎன்சிக்கு முடியல அப்ப உங்களுக்கு எல்லாம் சால்ரா தான் ரஞ்சித் வாழ்க ரஞ்சித் வாழ்க நீங்க சால்ரா தட்டலனா ரஞ்சிதா யாருமே தெரியாது எல்லாம் ஒட்டுமொத்தமா ஸ்டாலின்ல இருந்து கீழே வரல ஆஸ்கர் அவார்டுக்கு ஒரு தகுதியானவன் சொன்னா ஸ்டாலின்ல இருந்து கீழே இருக்க அத்தனை பேருக்கும் தகுதியானவங்க தான் ஓகே